என் தங்கப்பிள்ளையே, இன்று புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதத்தினுடைய முப்பத்தி ஒன்றாம் தேதி. இந்த நாளில் உன் தாயானவள் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருள் மட்டும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறது என்றால், அதாவது நான் சொல்லி அதை நீ சென்று வாங்காமல், நான் சொல்லும் பொழுதே அதை நீ என்னவென்று பார்க்கும் பொழுது அந்த பொருள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உன்னை விட அதிர்ஷ்டசாலி இங்கு வேறு யாரும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை விட பேரதிர்ஷ்டத்தை செய்தவர்கள் இங்கு யாரும் இருக்க முடியாது. உனக்காக எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு வேண்டியதும் விரும்பியதும் உன் வாழ்க்கையில் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்து விட்டது இந்த வாழ்க்கையில் என்று எல்லாம் நினைத்து இனிமேல் நீ கலங்குவதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டாயானால் அது போதும். இவை ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சர்வ நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எவ்வளவோ துன்பங்களை பார்த்துவிட்ட என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கிடைக்கவிருக்கின்றது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் என் பிள்ளை இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்கும் ஒரு சக்தியாக இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்றேன். அப்படியானால் உன் தாயானவள் உனக்கென்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியென பின்பற்றி இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் நீ முழுமையாக பெற்றிட வேண்டும் அல்லவா? அப்படி ஒரு சூழ்நிலைதான் உனக்கு இப்பொழுது வாய்த்திருக்கின்றது. அப்படி ஒரு நிலையைத்தான் இந்த வாழ்க்கை உனக்கு இப்பொழுது கொடுத்திருக்கின்றது. எல்லா நேரமும் உனக்கு எல்லா தருணங்களும் என்ன கொடுக்கும் என்பதனை நாம் உணரும் பொழுது இவை எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ சரியாக எதிர்கொள்ளத்தான் வேண்டும். கலங்காமல் இதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மனது சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது யாருக்கு தெரிகிறது தெரியவில்லை என்றாலும் உன் மனசாட்சிக்கு தெரியும். உன் மனசாட்சிக்கு உண்மையாகவே தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, தாம் என்ன செய்தோம் என்பதனை பற்றியெல்லாம் அதற்கு தெரியும். அதனால் இதை எப்பொழுதுமே என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது.
உன்னை சுற்று என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நான் அறிவேன். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நான் அறிவேன். உனக்காக எந்த நிலையிலும் உன்னை தொடர்கின்ற இந்த வராகி நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ பதற வேண்டாம். உனக்காக எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் கொடுக்கும் ஒரு அன்பாக நான் உனக்காக எப்பொழுதும் இருக்கும் இந்த நேரம் நீ எந்த இடத்திலுமே உன் மனதை விட்டு விடாதே. என் பிள்ளையே, எல்லோருமே இங்கு மனசாட்சிப்படி நடந்து கொண்டால் யாருக்கும் எந்த ஒரு துன்பத்தையும் கொடுக்க வாய்ப்பில்லை. ஆனால் மனசாட்சி எல்லோருக்குமே உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் என் குழந்தையே, யாரிடத்திலும் நாம் எதையும் எதிர்பார்ப்பது நியாயமும் கிடையாது. அதை அவர்கள் செய்வார்கள் என்று நாம் நினைப்பது நிச்சயமாக எந்த வகையிலுமே சரிப்பட்டு வரவும் செய்யாது. அதனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டாயானால் அத்தனையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் முடியட்டும். இன்றோடு உன் வேதனைகள் எல்லாம் முடியட்டும். உனக்காக வந்திட்ட எல்லா பிரச்சனைகளுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு தீர்ந்து போகட்டும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கென நான் தேடித்தரும் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக என்னவென்று மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ கணித்து கொண்டிருப்பது உண்மை என்றால், எந்த நேரத்திலும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பது உண்மை என்றால், நிச்சயமாக இனி அத்தனை விஷயங்களையும் நீ மிகச்சரியாக புரிந்து கொண்டதையும் ஒத்துக்கொள்வாய். இந்த நாள் உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான நாள். ஏகாதசியும் கூடி வந்திருக்கின்ற நாள். என் பிள்ளையே, பொதுவாகவே ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு பொருட்களை நாம் தனியாக படைப்போம். அவர்களுக்கு இது பிடிக்கும், இவர்களுக்கு அது பிடிக்கும் என்று ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் நாம் ஒவ்வொரு விஷயங்களை சரியாக படைப்போம். ஆனால் எல்லா தெய்வங்களுக்கும் பொதுவான விஷயம் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கும் அல்லவா? இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், அத்தனை தெய்வங்களுமே அந்த வீட்டில் வாசம் செய்வார்கள் என்ற ஒரு விஷயம் நிச்சயமாக இருக்கும் அல்லவா? அப்படி ஒரு பொருளைத்தான் நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். ஆனால் இது இனிமேல் நீ சென்று வாங்க வேண்டாம். ஆனால் அதே நேரத்தில் நான் சொல்வது போல உன் வீட்டில் இது இருக்கும் என்றால் நிச்சயமாக உன் வீட்டில் அதிர்ஷ்டம் வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வீட்டில் அதிர்ஷ்டகரமான விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே இனிமேல் நான் சரியாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கிறேன். உனக்காக என்றும் நான் வருகிறேன். இந்த வராகி உடனிருந்து உன்னை காக்கிறேன். வேறென்ன வேண்டும் என் பிள்ளைக்கு? நீ தொலைத்ததை எல்லாமும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ இழந்ததை எல்லாமும் உனக்கு சரியாக நான் நடத்தி கொடுப்பேன். இனி என்னாலும் என் பிள்ளை அத்தனை விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்வாய். மனநிறைவோடு எதையும் உணர்ந்து கொள்வாய். இனி உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு அதற்கான மாற்றங்களை எல்லாம் நிச்சயமாக நீ பெற்றிடுவாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வராகியானவள் உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை அது நடத்தும். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு மிகப்பெரிய புரிதலை அது கொடுக்கும். எப்பொழுதுமே என் பிள்ளை எதற்காகவும் ஏங்கி தவிப்பதை நிறுத்திவிட்டு நமக்கு எல்லாமும் சரியாகத்தான் நடக்கிறது என்று நீ ஒரு முறை யோசித்துப்பார். சர்வ நிச்சயமாக நீ விரும்புகின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை மேன்மைப்படுத்துவதை நீ கண்டுகொள்வாய். நீ ஆசைப்படுகின்ற அத்தனையும் உனக்கு கிடைப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்வாய். எத்தனை முறையும் என் பிள்ளைக்கு நான் எதைத்தான் கொடுத்தாலுமே என் குழந்தை நீ எதற்கும் ஏங்கி தவிக்காதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதை எண்ணியும் மனம் கலங்காதே. உன்னை தேடி நான் சந்தித்த விஷயங்களும் உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுத்த விஷயங்களும் என்னவென்று உண்மை என்று நீ உணர வேண்டிய காலகட்டம். யார் நமக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்வார்கள்? யார் நமக்கு எல்லா விஷயங்களையும் முன்னின்று உணர்த்த வருவார்கள் என்பதனை எல்லாம் இனிமேல் யோசித்து எந்த பலனும் இல்லை. யாரும் இல்லை என்பது நமக்கே உறுதியாக தெரிந்துவிட்ட பிறகு இனிமேல் இந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் இந்த மனிதர்களிடத்தில் வைத்து கொள்ளாதே. உனக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நீ தெய்வத்திடம் மட்டுமே முறையிடு. உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதையெல்லாம் தெய்வத்திடம் மட்டுமே கேள். நிச்சயமாக அது போதும். உனக்கு எந்த நிலையிலும் நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையின் மாற்றங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, என்னவானது ஏதுவானது என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்குவதை விட இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உன்னை தேடி நான் வருவது இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை புரிந்து கொள்வாய். உன்னோடு எதையுமே நான் உனக்கு உணர்த்தி சொல்லாமல் எங்கும் செல்ல மாட்டேன். எதற்கும் என் பிள்ளை நான் வருந்த மாட்டேன். நான் இருக்கும் நேரம், நான் இருக்கும் விஷயம் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதுமே கவனத்தில் எடுத்துக்கொள். உனக்கு எப்பொழுதுமே நான் நல்லதை நடத்த முன் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகள் நம் வாழ்க்கையின் உண்மைகள் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னை நான் அறிவேன். அதுபோல இந்த தாயின் அன்பையும் நீ அறிவது உண்மை என்றால், இந்த தாய் உன் வாழ்க்கையில் இருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால், எதையுமே இந்த வாழ்க்கையில் குறைத்து மதிப்பிடாதே. எந்த ஒரு விஷயத்தையுமே நீ குறைத்து எடை போடாதே. எதுவென்றாலும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதுவென்றாலும் அது இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள். அத்தனையும் உனக்கு ஏதாவது ஒன்றை எடுத்துச் சொல்ல வரும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருக்கும் காலம் உனக்கு நல்லது நடக்கும் காலம். நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கின்ற நேரம். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உன்னுடைய மன உணர்வுகளை பொறுத்து இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கத்தான் போகிறது என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அம்மா வந்த விஷயத்தை சொல்லி எப்பொழுதோ முடித்திருக்கலாம், ஆனால் இத்தனை நேரம் நம்மை காக்க வைக்கிறாளே என்று. ஆனால் எனக்கு உண்மையாகவே என் பிள்ளை இத்தனை நேரம் பொறுமையாக காத்திருந்து இதை கேட்பது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது. எப்படி தெரியுமா? எதற்கெடுத்தாலும் அவசரப்பட்டு கொண்டிருந்த என் பிள்ளை, எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று புரிந்து கொள்ள முடியாமல் இருந்த என் குழந்தை, எதையுமே சட்டென்று முடிவுக்கு கொண்டு வர நீ தயங்கி நின்றதெல்லாம் உனக்கு நினைவில் இருக்கிறதா? இப்பொழுது அதையெல்லாம் விடுத்து என் பிள்ளை மனதார எந்த ஒரு விஷயத்தையுமே சரியான புரிதலோடு நீ செய்ய தொடங்குகிறாய். எதையுமே நீ குழம்பாமல் உன் வாழ்க்கை என நினைத்து அதை பெறுவதற்கு நீ முயற்சி செய்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது எல்லா நிலையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை என்னவாக மாற்றும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சூழ்நிலைகளும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகின்ற நேரத்தை எப்பொழுதுமே என் குழந்தை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும். இனிமேல் நீ விரும்பியது எல்லாமுமே உனக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது போல உனக்கும் வந்துவிட்டது.
பொறுமையாக என் பிள்ளை எதிர்கொள்ள துணிந்திருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு எப்பொழுதுமே நல்லதொரு புரிதல் சரியாக கிடைக்கட்டும். நல்லதொரு மாற்றம் உனக்கு எப்பொழுதுமே நிறைவாக உன்னை வாழ வைக்கட்டும். கலங்காத நேரம், கலங்காத வெற்றி உனக்கு எப்பொழுதுமே சரியான புரிதலை கொடுக்கும் நேரம். என் பிள்ளை, எதையுமே நினைத்து நீ கலங்கி விடாதே. உனக்காக என்றுமே உன் வராகி நான் இருப்பேன். உனக்குள் ஏற்பட்ட இந்த மாற்றங்களை இனிமேலும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொண்டு வந்து நிறுத்தும். மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு நிறைவாக கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் நான் சொல்லி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. என் பிள்ளையே, நிச்சயமாக எல்லா அறிவையும் பெற்ற குழந்தைதான். வாழ்க்கை பல அனுபவங்களை என் பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே என் பிள்ளைக்கு இந்த அனுபவங்கள் சரியாகத்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அப்படி அந்த அனுபவம் கொடுத்த பாடம்தான் இன்னமும் உன்னை இந்த நிலையில் வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இதை நான் அறிவேன். அதுபோல என் குழந்தையை நீயும் அறிந்தது உண்மை என்றால், அத்தனை தெய்வங்களுக்கும் உகந்த ஒரு பொருள் ஒருவர் வீட்டில் இருக்கிறது என்றால் அது ஒன்று மங்களகரமான பொருட்கள், குறிப்பிட்ட சந்தனம், குங்குமம், மஞ்சள் போன்றது. ஆனால் அதிலும் உயர்ந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் இருக்கின்ற இடத்தில் தெய்வ மனம் கமழும். அது மட்டுமல்ல, பச்சை கற்பூரம் இருக்கின்ற இடத்தில் செய்வினைகளும் தீவினைகளும் உள்ளே நெருங்காது. எதிர்மறையான விஷயங்கள் அங்கே இருக்காது. அந்த இடத்தில் எப்பொழுதுமே நேர்மறையான ஆற்றல்கள் பரவ தொடங்கும். எவ்வளவு கஷ்டங்கள் உன்னை சுற்றி வந்தாலுமே அதை கடந்து நல்ல விஷயங்களை இவையெல்லாம் உனக்கு நடத்த வைக்கும் என்பதுதான் உண்மை. இன்றோடு உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் இனி உனக்கு நடக்கும் எல்லாமும் உன்னை நன்மைப்படுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். கலங்காமல் நின்று உனக்கு விரும்பியதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள துணிந்துவிடு. தயங்காமல் நின்று நீ வேண்டியதையும் விரும்பியதையும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. பச்சை கற்பூரம் என்ற ஒன்று நான் சொல்லாமலேயே இன்று உன்னுடைய வீட்டில் இருக்கிறது என்றால் நீ அதிர்ஷ்டசாலி. இல்லை அம்மா, நீ சொன்ன பிறகு நான் வாங்கி வரவா என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக என் பிள்ளை நீ வாங்கி வரலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இனி அடுத்தடுத்த நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டம் நடக்க இருப்பதை நீ கண்கூடாக காண்பாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு புதிய புதிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் புதிய அனுபவங்களாக கிடைப்பதை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். உனக்கு நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கான நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.